தோசைக்கல்ல கொஞ்சமாக டீ பவுட்ரு மட்டும் போட்டு பாருங்கள், ஷாக் ஆயிடுவீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கட்டரை யூஸ் பண்ணி சின்னதாக மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மெலிசாக ஒரு கோடு மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம குப்பை கவர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதாவது டஸ்ட்பின்க்கு போடுறதுக்கு. ஸோ அந்த கவரை வந்து இதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். ஸோ உள்ளே இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை இழுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ஆர்கனைசராக நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடையிலேருந்து நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வால் ஹுக்கில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். அதுக்கு மட்டும் நீங்கள் பேக் சைடில் வந்து ஒரு குட்டி ஹோல்ஸ் மட்டும் போட்டால் போதும். ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நைஃபை ஹீட் பண்ணிவிட்டு குட்டியாக ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டிங்கன்னா போதும். நீங்கள் வால் ஹுக்கில் வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்காக நம்ம காசு கொடுத்து ஆர்கனைசர் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வால் ஹுக்கில் மாட்டி விட்டுட்டு நீங்கள் வேணுன்ற அந்த கவரை மட்டும் எடுத்துகிட்டு பேலன்ஸை இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டிங்கன்னா அது இப்படியே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் எடுத்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம யூஸ் பண்ணாத பழைய ப்ரெஷ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வந்து நம்ம நைஃபை வந்து கேஸில் இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அதில் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ ஹீட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். ஸோ நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா சூடு ஆவி பறக்கிற அளவுக்கு ஹீட் பண்ணிட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு இதில் கட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி புகை வரணும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு புகை வரும்போது நீங்கள் கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி மேலே இருக்கிற போர்ஷன் தனியாக, கீழே இருக்கிற போர்ஷன் நம்ம தனியாக கட் பண்ணதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கிற போர்ஷனை வந்து லைட்டாக வந்து இந்த கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம மேலே இருக்கிற பார்ட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு செகண்ட் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டிடும்.
இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய க்ளீனிங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்காகவும் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷஸ்லாம் நிறைய இருக்குது ஆன்லைனில். அதெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு 2 செகண்ட் மட்டும் அது நல்லா ஒட்டிக்கிறதுக்கு வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கதவுலலாம் வந்து மூலையில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நம்ம கையை வச்சு துணியை வச்சு க்ளீன் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அது வந்து ஹேண்டில் ஆகும். ஸோ மூலையில் இந்த ப்ரஷ்ஷில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு மணி சேவிங் டிப்பாகவும் இருக்கும். இப்போல்லாம் நிறைய இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் விற்கிது. பட் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ப்ரெஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு இது என்ன பாட்டில்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீ யூஸ் பண்ணுற பாட்டில் தான். இந்த மாதிரி நம்ம கீ யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் அந்த பாட்டிலை வந்து யூஸ் பண்ணாமல் தூக்கி போட்டுருவோம். இதை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீ அந்த மேலே இருக்கிற அந்த கவரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது உப்பு, சர்க்கரை, நம்ம வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரேயில் வச்சுருப்போம் இல்லையா, ஸ்மால் குவான்டிட்டியில் கொஞ்சமாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய க்ராசரி ஐட்டம்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நான் இப்போ வந்து உடச்ச கடலை தான் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ பாருங்கள், இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக வந்து எல்லா மாதமும் நெய் வந்து வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோன்னா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏலக்காய் வந்து பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாத ஏதாவது பவுல் கிண்ணம் இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த மாதிரி நம்ம வச்சு கவுண்டர் டாப்பில் வச்சிட்டோன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம கடையில் போய் ஆர்கனைசர்லாம் எதுவும் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கட்டைப்பையெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இது அப்படியே வந்து வச்சோன்னா ரொம்ப இடத்த பிடிக்கும். அதே மாதிரி நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பையெல்லாம் வேணும் எடுத்துகிட்டு போகணுன்னா அப்படியே பேக்கில் போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இந்த கட்டைப்பையை வந்து ரெண்டாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா நடுவில், அந்த போர்ஷன் பாத்திரமா ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழேருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டே வரணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது வந்து புரியும். இப்போ ஒரு சைடு இருக்கிற ஹேண்டில் இப்படி வச்சுட்டு இந்த சைடு இருக்கிறத இந்த மாதிரி உள்ளே விட்டுருங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வால் ஹுக்கில் ஆணியில் வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ஷாப்புக்கு போகும்போது எடுத்து வந்து உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு கூட போய்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்ல முட்டை இல்லை ஏதாவது ஃபிஷ்ஷெலாம் வறுத்ததுக்கப்புறம் என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் நெக்ஸ்ட் டைம் நம்ம தோசை ஏதாவது சுட்டோன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள்.
கொஞ்சமாக வந்து டீ தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ண டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது நம்ம டீ போட்டதுக்கப்புறம் டீ வடிகட்டிட்டு அந்த டீ தூள் வச்சுருப்போம் இல்லையா, அதை தூக்கி போடாமல் கூட அதை கூட நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுற ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ நார்மலாகவே நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம டெய்லி தோசை ஊற்றி ஊற்றி அந்த தோசைக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு இருக்கும். பட் நம்மளுக்கு அது வந்து தெரியாது, நம்ம க்ளீன் ஆயிடுச்சுன்னு நினைப்போம். பட் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது அதில் இருக்கிற எல்லா அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆயிரும். இப்போ இதை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு நல்லா வந்து இதை ஹீட் ஆக விடுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து உங்கள் தோசைக்கல்லில் நீங்கள் தோசை ஊற்றும் போது சரியாக வரலன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய ஐஸ் க்யூப்ஸை வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக ஐஸ் க்யூப் இருந்துச்சுன்னா ஒரு 4லேருந்து 5 ஐஸ் க்யூப்பை வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த ஐஸ் கட்டி கரையிற வரைக்கும் நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கேஸ் வந்து ஆனில் தான் இருக்கணும், ஆஃபில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம அந்த டீ தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணனால அது நல்லா ஸ்க்ரப் ஆகி தோசைக்கல்லில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கும். நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலுமே இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மிதக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற தோசைக்கல்லை வீக்லி ஒன்ஸ் அது நீங்கள் மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். இதை வந்து இப்போ நீங்கள் கீழே ஊற்றிட்டு நார்மலாக நீங்கள் எப்பயும் தோசை சுடுற மாதிரி தோசை சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தோசை வந்து அழகாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.